இன்றைக்கி 11 வகையான பாரம்பரிய அரிசியில் கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மூங்கில் அரிசி 500 கிராம் எடுத்திருக்கேன். இந்த அரிசி சாப்பிட்டா மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாம் சரியாகும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நான் எடுத்திருக்க அரிசி எல்லாமே 500 கிராம் தான் எடுத்திருக்கேன். அடுத்து தூயமல்லி எடுத்திருக்கேன். இது வந்து உள் உறுப்புகள் எல்லாம் நல்லா பலப்படுத்துமா இந்த அரிசி சாப்பிட்டா. அடுத்து karunkuruvai arisi எடுத்திருக்கேன். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் இதை சாப்பிட்டா. karunkuruvai arisi இந்த மாதிரி இருக்கும். அடுத்து rathasali arisi எடுத்திருக்கேன். இது வந்து இரத்த சோகை உள்ளவங்க வந்து குழந்தைகள், பெண்கள் எல்லாமே சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லது இது சாப்பிட்டா. இது மற்ற அரிசி மாதிரி டார்க்காக இல்லாமல் இது வந்து கலர் கம்மியாக இருக்கும் இந்த மாதிரி. அடுத்து poongar arisi எடுத்துக்கலாம். இது வந்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்கள் இந்த அரிசியை சாப்பிட்டா சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நல்லது இந்த அரிசி சாப்பிட்டா. poongar arisi வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளையும் சிகப்பும் கலந்த மாதிரி இருக்கும். அடுத்து kattuyanam arisi எடுத்திருக்கேன். இது வந்து புற்றுநோய் செல்கள் எல்லாம் அழிக்கும்னு சொல்கிறாங்க இந்த அரிசி சாப்பிட்டா. அடுத்து aruvatham kuruvai arisi எடுத்திருக்கேன். இது வந்து எலும்புகள்லாம் பலப்படும்னு சொல்கிறாங்க. அடுத்து kullakar arisi எடுத்திருக்கேன். இது வந்து உடலில் இருக்க கெட்ட கொழுப்பை எல்லாத்தையும் கரைக்கும், ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும்னு சொல்கிறாங்க. அடுத்து karupukavuni arisi எடுத்திருக்கேன். இது வந்து புற்றுநோய் வராமல் தடுக்கும். இந்த karupukavuni அரிசியை சாப்பிட்டா இன்சுலின் நல்லா சுரக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அடுத்து mappilai sambha arisi எடுத்திருக்கேன். இது வந்து நரம்புகள்லாம் பலப்படுத்தும் இதை சாப்பிட்டா. எனக்கு 11 வகையான அரிசி தான் கிடச்சிது. அதனால் அதை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வெயிலில் நல்லா 2-3 நாள் காய வச்சிடணும். காய வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம 6 மாதம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இந்த அரிசி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாவு அரைச்சிட்டு வந்த பிறகு இதில் கஞ்சி, இடியப்பம், புட்டு இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி அரைச்சிட்டு வந்த பிறகு மாவு வந்து இந்த கலரில் தான் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி சேர்த்த பிறகு 4 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவில் நான் கஞ்சி தான் இப்போ செய்ய போகிறேன்.
மாவு போட்ட பிறகு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விடலைன்னா மாவெல்லாம் அடியில் சேர்ந்துட்டு அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காயிட்டே இருக்கும். இந்த மாதிரி கஞ்சி பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி கஞ்சி பதத்துக்கு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சூடு ஆறின பிறகு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் தூவிட்டு கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.